வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட்.
அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மரியாதைக்குரிய அண்ணன் சிவ மெய்யநாதன் அவர்களை எங்களுடைய மேலப்பட்டு ஊராட்சி மன்ற பொதுமக்கள் சார்பாக அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். நமது அழைப்புதலை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ மெய்யநாதன் அவர்களை வருக வருக என்று.
சந்திரகுமார்.
சரி சரி
நீங்க வச்சு
வாங்க. எங்கப்பா பொன் கணேசன் ஃபோன் பண்ணுங்க. தமிழ் வாங்க. வெற்றி நிற்கிறாப்லையா?
இருங்க.
இங்க வர சொல்லுங்க. சரி சரி, சொல்லியாச்சு சொல்லியாச்சு. அவர் தான் தேதி தேதி வாங்க, டேட் வாங்கினதான் வந்தார்.
வச்சு கொடுங்க. சந்திரகுமார் எங்க இருக்கு?
நன்றி.
இங்க.
வாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா? ஓகே, பார்த்து நில்லுங்க நில்லுங்க, அப்புறம் பத்திரமா. ஆடியோ வீடியோ அதிகாரிகள் வா தமிழ் ஆடியோ நிக்கிறீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அப்படியே பாருங்க.
கட் பண்ணலாமா?
கட் பண்ணு, கட் பண்ணு.
யார் தலைவர்? உட்காரு உட்காரு உட்காரு. எங்க பேப்பர் ஒண்ணு இங்க அந்த கையெழுத்து போட நில்லுங்க.
அப்படியே கொஞ்சம்
இருக்கட்டும் இருக்கட்டும், சும்மா சொல்லு சும்மா சொல்லு, விளையாட்டு பாருங்க.
இங்கே பாருங்க.
இருக்கட்டும் இருக்கு, நம்பர் கொடுத்துருங்க. சரி, வாமா வாழ்த்து
உட்காருங்க, உட்காருங்க.
வாங்க. புத்தகம் எங்க வச்சிருக்கீங்க?
அப்படியே வாங்க.
ரைட்டு, சாத்துங்கம்மா,
அந்த சன்னல் க்ளோஸ், அக்கா அக்கா திறக்காதீங்க.
சாத்துங்க.
சாத்து சாத்து. ஆ.
நீங்க சேர்ந்து ஆ, பண்ணி நீங்க முடியுமா? தாசனா எல்லாரும் முடியும். நம்மள நின்னுங்க எல்லாரும். பஞ்சாயத்துல உள்ள
கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து வசதிகளும் பயன்பெற பயன்பெறக்கூடிய அளவில் கிராம செயலகம் அலுவலக கட்டிடமானது முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அறந்தாங்கி கோட்டாட்சி தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவினுடைய அத்தனை ஏற்பாடுகளையும் ஏற்பாடு செய்து மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்களே, ஊராட்சி ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர், இந்த மேலப்பட்டிலும் வெற்றிவேல் ஊராட்சி மன்ற அலுவலகம் திறக்க வேண்டும், அதற்கான தேதிகளை தாருங்க என்று கேட்டு இந்த திறப்பு விழாவுக்கு அனைத்து பணிகளையும் முன்னின்று ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஸ்ரீ சுதா பொன் கணேசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஐயூப் கான் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஒன்றிய குழு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் எல் குமார் என்ற துணைக்கண் அவர்கள் மற்றும் ஊர் தலைவர் திரு காமராஜ், திரு பாலையா, திரு கழகத்துடைய மூத்த முன்னோடியாக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மேலப்பட்ட தாஸ் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள், திரு கனகராஜ் அவர்கள், திரு முருகன் பிள்ளைவயல் முருகன் அவர்கள், வாராப்பூர் மரியாதைக்குரிய பாலு அவர்கள், ராக்கமுத்து அவர்கள், எங்கம்மா கலைமணி பேருக்கானோ கலைமணி அவர்களே மற்றும் அந்த பக்கம் இருக்கார் மரியாதைக்குரிய வாராப்பூர் அண்ணன் திரு சுந்தரம் அவர்களையும் மரியாதைக்குரிய மேலப்பட்டு திரு பாலையா அவர்களையும் இங்கே இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற கழகத்தின் மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய அண்ணன் ஷேக் ஷேக் ராவுதீன் ஷேக் ராவுதீன் அவர்களே, அப்புறம் ஷேக் ராவுத்தர் அவர்களே, துணைத் தலைவர் மரியாதைக்குரிய நீதிராஜ் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் தமிழ்ராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய தமிழ்ராஜ் அவர்களே, ராஜா அவர்களே, மாரிமுத்து அவர்களே, குழந்தைன் அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, சித்திரவேல் அவர்களே, ரெங்கையா அவர்களே, மரியாதைக்குரிய சிறு ஊராட்சி மன்ற தலைவர் சுப மணிமொழியன் அவர்களே, பல சோம் அவர்களே, மரியாதைக்குரிய ஆவணத்தாவட்ட தலைவர் மேயனா கருணா அவர்களே, துளசிராமன் அவர்களே, அமர்சிவந்தர் தலைவர் கே கே கணேசன் அவர்களே, அழியாநல தலைவர் வேணா அடைக்கப்பன் அவர்களே, ஒன்றிய அவைத்தலைவர் ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய அசனார் அவர்களே, மே மூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் இந்த விழாவிற்கு வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் வெள்ளச்சாமி அவர்களே, வடுகாடு மரியாதைக்குரிய அண்ணன் கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மேலப்பட்டு ஊராட்சி சார்ந்த பெரியவர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம மேலப்பட்டு ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட பணிகள், அதே மாதிரி இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டிடம் முப்பது லட்சம் ரூபாயில, மூக்கணாங்குடியிருப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி பதினாறு லட்சம் ரூபாயில கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல நபார்ட் திட்டத்தின் மூலமாக வன்னிய பிள்ளை கோயிலில் பத்தாயிரம் லிட்டர் ஓஹெச்டி கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. மேலப்பட்டு நியாய விலைக்கடை கட்டி முடிக்கப்பட்டு நானே அதை திறந்து வைத்திருக்கிறேன். அதே போல அதே மாதிரி ஊரணி மேம்பாடு வடுகாடு ஐந்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம், இப்படி பல்வேறு பணிகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அண்ணன் சுந்தரம் அவர்கள், இங்கே இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் பிள்ளவையில் முருகன் அவர்கள் சொன்னார்கள், இந்த பிள்ளவையில் சாலை போட வேண்டும், மின்சாரத்தை நாகுடியிலிருந்து வர்றதை அலியனிலிருந்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டிருக்கார்கள். இரண்டு கோரிக்கைகளும் உரிய அரசு அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அது நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பிள்ளவையில் இருக்கிற ஊராட்சி ஊராட்சி தொடக்கப்பள்ளிக்கு கட்டிடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓட்டு கட்டிடம் தான் இருக்கு. அதே வந்து கூடுதலாக கட்டிடம் வேணும்னு இங்க இருக்கின்ற நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து விரைவில் முப்பத்தைந்து லட்சம் ரூபாயில இரண்டு வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம ஆர்டிஓ சார் சொன்ன மாதிரி கிராமங்கள் தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு என்கின்ற அடிப்படையில் என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்ப அப்பொழுதெல்லாம் திராவிட அதாவது கிராமங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள், சாலை வசதி, குடிதண்ணீர், பல்வேறு வசதிகளை நிறைவேற்றுகின்ற அரசு தான் நமது தலைவர் கலைஞர் ஆட்சியாக இருந்தாலும் இன்றைய முதலமைச்சர் ஆட்சியாக இருந்தாலும் இருந்தாலும் என்பதை தெரிவித்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு ஆட்சி காலத்தில் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் அன்றைக்கு துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்ம தலைவர் அவர்கள் நிறைய திட்டங்களை, இந்த திட்டங்களை அவர் வந்து அந்த ஆறாண்டு காலத்தில் ஐந்தாண்டு காலத்தில் நிறைவேற்றிய திட்டங்களை பார்த்தாங்கன்னா எண்ணில் அடங்காத திட்டம் அவர் தான் ஒரு கொண்டு வந்தார். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் என்று. அந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை இன்றைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த காலத்தில் கிளப்பி போட்டாங்க. மீண்டும் நம்ம முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தார். அனைத்து கிராம ஊராட்சியை செயல்படுத்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே மாதிரி இருக்கிறப்போ தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்துல பதினோரு மேம்பாலங்களை கட்டினார். அதற்கற்ப அடுத்து நிறைய மேம்பாலங்கள் கட்டப்பட்டு திமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. கிண்டி மேம்பாலமாக இருக்கட்டும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில போக்குவரத்து நெரிசலே இல்லை. இந்த நான்கு ஆண்டு காலத்துல சென்னையினுடைய கட்டமைப்பை எவ்வளவு மழை பெய்தாலும் அதை அத்தனையும் கடத்தி செல்கின்ற வகையில் நீர் தண்ணீர் தேங்காத அளவில் சென்னையை இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் மாற்றி இருக்கிறார். கடினமான உழைப்பின் காரணம். இன்றைக்கு ஒரு செய்தி பார்க்கிறோம். அதாவது அதிகமான நெருக்கடி, வாகன நெருக்கடி உள்ள மாநிலமா இன்னைக்கு பெங்களூர் போட்டுட்டாங்க. பத்து கிலோமீட்டர் போறதுக்கு இருபத்தி எட்டு நிமிஷம். அது மாதிரி எல்லாம் தமிழ்நாட்டுல நிலைமை கிடையாது. இப்படி தொலைநோக்கு சிந்தனையோடு நிறைவேற்றுகின்ற ஆட்சிதான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பெண்கள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள், உங்களை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சியில இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக தலைவர் தளபதி இருக்கிறார் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் பெண்கள் தான். நீங்கள் தான் அதிகமான வாக்களித்து அவரை தமிழ்நாடு முதலமைச்சராக உருவாக்கினீர்கள். இப்ப நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை நாம் பெற்றோம். தலைவர் பெற்றார். இந்தியாவிற்கு இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றார் என்றால் அதற்கும் காரணம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண் வாக்காளர்கள், பெண்கள், தாய்மார்கள் அதிகமான வாக்குகளை தந்து நாற்பதுக்கு நாற்பது என்ற மகத்தான வெற்றியை தந்ததற்கு காரணம் நீங்கள் தான். பெண்களுக்கான திட்டங்கள் தான் அதிகமாக செயல்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம்னா பெண்களுக்கு விடியல் பேருந்து பயணம், எல்லோரும் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் செல்லக்கூடிய அளவில் அந்த பேருந்து பயணத்தை தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர். அதே மாதிரி நம் பெண்ணை பிள்ளைகள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக உங்களுடைய உயர்கல்வி, பெண்களுடைய கல்வி ஒரு சில குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் படிக்க வைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் அவர்கள் உயர்கல்வி பாதிக்கப்படும் என்றதை உணர்ந்த நம்ம முதலமைச்சர் தாயாக தந்தையாக இருந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா பெண் பிள்ளைகளையும் நான் படிக்க வைக்கிறேன் என்ற தாயுள்ளத்தோடு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் யாரும் சிந்திக்காத வகையில் காலை முதல் இரவு வரை உழைக்கின்ற பெண்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் அது உதவி தொகையாக அல்ல, உரிமை தொகையாக தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள்.
அதே மாதிரி பெண்கள் நிறைய பேர் படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, இடமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்கள் தங்குவதற்காக தோழியர் இல்லத்தை கட்டி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். இப்படி பெண்களுக்கான பல்வேறு திட்டங்கள், மகளிர் சுய உதவிக்குழு கடன் இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பெண்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி பெற்று பெண்களுடைய பேராதரவை பெற்றவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதற்கு எடுத்துக்காட்டு தாய்மார்கள் என்பதை நான் பணியோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டு காலம் நாலரை வருஷம் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தது. இந்த நாட்டை சீரழித்த முன்னாள் முதலமைச்சர் எல்லாமே பெண்கள் பற்றி இன்றைக்கு பேசுகிறார். திடீர் ஞானோதயம். நம்ம முதலமைச்சர் அப்படி அல்ல. உங்களை சந்தித்தார், உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா துறையிலும் வளர்ச்சி அடைந்த மாநிலம், பெண்கள் அதிகமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்ற நிலைக்கு உருவாக்கி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அதுதான் இங்கே இந்த விழாவில் நாம் காண்கிறோம். இப்படி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருகின்ற நம் முதலமைச்சருக்கு நாம் அனைவரும் நன்றி கடனாக இருக்க வேண்டும் என கேட்டு நம் ஆர்டிஓ சொன்னார், அறந்தாங்கி நகர் அருகிலே இருக்கிற வளர்ந்து வரும் பகுதி என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மை. வர்றப்ப பாத்தீங்கன்னா இப்ப மேலப்பட்ட வரைக்கும் அறந்தாங்கி நகராட்சி இப்படி அதிகமாக எல்லா வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக இந்த மேலப்பட்டு இருக்கிறது. நான் ஒன்றிய செயலாளர் இருக்கிறப்ப சரி, பத்தாண்டு காலம் ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கிறவங்க சரி, இப்போ இந்த ரோடா இருக்கட்டும், எல்லா சாலைகள் எல்லா பணிகளும் நானும் பிள்ளைவேல் ரோடா இருக்கட்டும், அதே மாதிரி வன்னிய பிள்ளைவேல் ரோடா இருக்கட்டும், உங்களிடம் எல்லா இடத்துக்கும் சாலை வசதிகளை நானும் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த காலத்தில் அதிக முன்னுரிமை கொடுத்து மேலப்பட்டு ஊராட்சிக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இந்த ஊராட்சியுடைய உங்கள் மக்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி இந்த விழாவில் பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, ஊராட்சி மன்ற தலைவர் ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறார். இங்க இருக்கிற பள்ளி கட்டிடத்திற்கு இரவு நேரத்தில் வந்து போய் அடிக்கல் நாட்டக்கூடிய சூழ்நிலை, அடிக்கல் நாட்டிட்டு அப்போ அவங்க அப்பா வந்து தலைவராக இருந்தாரு. அடிக்கல் நாட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல அவரு இயற்கை எதிர்பாராம இயற்கை எதிர்க்கூடிய நிலையில அடுத்து தேர்தல் வந்தது. அவரையே நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்தீர்கள். இன்றைக்கு அவர் ஆஹ் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இன்றைக்கு இந்த ஊராட்சியுடைய மக்களுக்காக தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஊராட்சி மன்ற தலைவரை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அவர் வந்து இந்த ஊராட்சி மன்ற அலுவலராக இருக்கட்டும், குடிதண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு மக்கள் பங்கனாக இருந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக நமது ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அது வந்துடும் வந்துடும் எல்லாத்தையும்.
சரி சரி. வணக்கம் வணக்கம்.